குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும். மௌத் இல்லாம யாராவது இருக்க முடியுமா? அப்படி யாராவது இருக்கிறாங்களா உலகத்துல? யாரும் கிடையாது. மல்லம் எமுத்து ஆபுத்தத்தன் எமுத்து ஹரமா, வாலிபத்திலே ஒருவர் மௌத்தாகவில்லை என்றாலும் அவர் வயசாகி வயோதிகமாகியாவது மௌத்தாவார். லில் மௌத்தி கசுன் வல் மர்உ ஸாயிகுஹா. மௌத்துக்கு ஒரு கிளாஸ் இருக்கின்றது, ஒரு கிளாஸ் இருக்கின்றது, ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தில பானம், மௌத் என்ற பானம் இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் அந்த பானத்தை சுவைத்தே தீர வேண்டும், குடித்தே தீர வேண்டும். அல் மௌத்து பாபும் வ குல்லு நாசி தாகிலுஹு. மௌத் என்பது ஒரு வாசல், உலகத்திலே ஒரு வாசல் அமைக்கப்பட்டு இருக்கின்றது, மௌத் என்ற வாசல். பலைத்தஷாரி பாதல் பாவி மத்தார், ஒவ்வொரு மனிதனும் அந்த வாசலுக்குள் நுழைந்தே தீர வேண்டும். மௌத் என்ற அந்த வாசலுக்குள்ளே ஒவ்வொரு மனிதனும் நுழைந்தே தீர வேண்டும். வாசலுக்கு பின்னால என்ன இருக்குது அப்படின்னு யாருக்கு தெரியுது? எனக்கு தெரியலையே அப்படிங்கிறார் அந்த கவிஞர். பலைத்தஷாரி பாதல் பாவி மத்தார், அந்த வாசலுக்கு பின்னால என்ன வீடு இருக்கின்றது? சொர்க்கம் என்ற வீடா நரகம் என்ற வீடா அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே அப்படிங்கிறார். மௌத்து நிச்சயம் உண்டு. அந்த மௌத்தை மறந்துட்டு மனிதர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மௌத்தை மறக்கக்கூடிய உலகமா அல்லாஹ் இந்த உலகத்தை ஆக்கி வச்சிருக்கிறான். மௌத்தை மட்டும் நினைக்கக்கூடிய உலகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? யாருமே டீ குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, சிரிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, லவ், அதாவது நான் பார்க்கக்கூடியதை நீங்கள் பார்த்தால், நான் பார்க்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்தால், நான் கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேள்வி கேட்டால், உங்களுடைய காதுகளால் கேட்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டால், நீங்க இந்த உலகத்திலே யாருமே சிரிக்க மாட்டீர்கள், எல்லோருமே அழுது கொண்டிருப்பீர்கள், யாரும் சாப்பிட மாட்டீர்கள். எந்த மனிதரும் தன்னுடைய மனைவியோடு படுக்கையிலே இன்பம் பெற மாட்டார். எல்லா மனிதர்களும் காடுகளை நோக்கி ஓடி சென்று விடுவீர்கள். உலகத்துல யாரும் பூமியிலே இருக்க மாட்டாங்க, எல்லாம் காடு காடா ஓடி திரிய ஆரம்பிச்சிருவீங்க. நான் பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பார்த்தால், பார்க்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்தால், நான் கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பூமிக்குள்ளே நடைபெறக்கூடிய காட்சிகளையும் வானத்துக்கு மேலே நடைபெறக்கூடிய விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா காட்டிக் கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் ஒவ்வொரு ஒவ்வொரு க- இடத்துக்கு செல்லும் பொழுது அந்த கபருக்கு, இந்த கபரு உடையவர்கள் வேதனை செய்யப்படுகின்றார்கள். அதனால பல தடவை சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. ரெண்டு கபர் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க. இந்த ரெண்டு கபர்ல உள்ளவர்களும் வேதனை செய்யப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் பெரும் பாவத்தின் காரணமாக வேதனை செய்யப்படவில்லை. ஒரு கபரிலே இருக்கக்கூடியவர் கோள் சொல்லிக் கொண்டிருந்தார், இன்னொரு கபரிலே இருக்கக்கூடியவர் சிறுநீர் கழித்து சு- துப்புரவு செய்யாமல் இருந்தார். அதனால் ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுகின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு ஒரு பச்சை பேரிச்ச மட்டையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வர சொல்லி அதை இரண்டாக பிளந்து ரெண்டு கபரிலே நட்டு வைத்தார்கள். யார சொல்லா ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது, இந்த மட்டை காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இவர்களுக்கு வேதனை குறைக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இது தஸ்- செய்யக்கூடிய தஸ்பீகின் காரணமாக, இந்த பச்சை மட்டை செய்யக்கூடிய தஸ்பீகின் காரணமாக அவர்களுக்கு வேதனை குறைக்கப்படலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். இப்ப கபருக்குள்ள நடக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஒரு நாள் ஒரு ஒட்டகத்துல ஏறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவாரி செய்யறாங்க. பின்னால சில சஹாபாக்களும் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனோம்னா அந்த ஒட்டகம் துள்ள ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப கடுமையா துள்ளு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கீழ கீழே தள்ளி விட்டுடுமோ அப்படிங்கிற அளவுக்கு கடுமையா துள்ளி ஓடிச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்த மனிதர்களிடத்துல கேட்டாங்க, இங்க இருக்கிறவங்க யாராவது இந்த இடத்துல யாராவது அடங்கி இருக்கிறாங்களா, அடக்கப்பட்டிருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. ஆமா, இந்த இடத்துல ஒரு அஞ்சாறு கபரு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஐந்தாறு பேரை இவர்கள்லாம் எப்ப அடக்கப்பட்டவர்கள், எப்ப இற- இறந்து அடக்கப்பட்டவர்கள்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்னாலே ஷிர்க் இருக்கக்கூடிய காலத்திலே முஷ்ரிக்குகளா இருக்கக்கூடிய நிலையிலே இவர்கள் அடக்கப்பட்டார்கள் என்பதாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் இந்த கபரிலே வேதனை செய்யப்படுகின்றார்கள் அப்படின்னு சொன்னார். அந்த வேதனையை கண்டுதான் நான் ஏறி வந்த இந்த குதிரை அல்லது இந்த ஒட்டகம் துள்ளுகின்றது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதாவது கபருக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை மனுஷன் மட்டும்தான் பார்க்க முடியும், மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் காட்டப்படுவது கிடையாது. அது அல்லாத எல்லா பிராணிகளும் பார்க்குது, ஆடு மாடு ஒட்டகம் எல்லாமே பார்க்குது. கபருக்குள்ள வேதனை நடக்கக்கூடிய அந்த நேரத்துல கபருஸ்தான்ல அந்த இடத்துல ஆடு மாடு ஒட்டகங்கள் ஏதாச்சும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்கிறது ஓடி வந்துரும், துள்ளிக்கிட்டு ஓடி வரும். இது சில கபருஸ்தான்களை நம்ம பார்க்கலாம். அது அங்கே அந்த இடத்துல வேதனை நடைபெறுகிறது அப்படிங்கிற அர்த்தம். அதனால நிச்சயமா மவுத் என்பது உண்டு, அந்த மவுத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹாலா சொல்லுகின்றான். இங்க இங்க மவுத்த குல்லு நப்சின், ஒவ்வொரு நப்சும், நப்ஸ் அப்படின்னு சொன்னா என்ன? இங்க இந்த ஆயத்தில பல கருத்துக்களை உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். நப்ஸ் அப்படின்னு சொன்னா, நான் முன்னால பல தடவை சொல்லியிருக்கேன், நப்ஸ் அப்படின்னு சொன்னா மனிதனுடைய உடலுக்குள்ள நப்சுங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த நப்சுங்கிறது மனிதனுக்கு கெட்டதைத்தான் ஏவும் என்பதாக அல்லாஹாலா சொல்லுகிறான். அந்த நப்சு அல்லாஹாலா சொல்றானா, அல்லது நப்ஸ் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஆத்மாவும் அப்படிங்கிற அர்த்தம் அப்படின்னு செய்யணும், அர்த்தம் செய்யணும். எல்லா தப்சீர்லயும் அப்படித்தான் அர்த்த- அர்த்தம் எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு ஆத்மாவும், ஆத்மா அப்படின்னு சொன்னா உயிர் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு கருத்து. அப்ப குல்லு நப்சின் அப்படின்னா குல்லு ரூஹின், ஒவ்வொரு ரூஹும் ஒவ்வொரு உயிரும் தாயிகத்துல் மவுத் மவுத் என்ற அந்த பானத்தை சுவைக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. அதை சுவைத்தான் தீரும். மவுத்துங்கிறது ஒரு பானம், ஒரு டேஸ்டான பானம், டீயை போல ஹார்லிக்ஸ போல அப்படின்னு வச்சுங்க, அதை வந்து சுவைச்சு தான் தீரணும் அப்படின்னு அல்லாஹால சொல்றாங்க.